உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம். சுமார் நாலே முக்கால் ஆண்டுகளாக உனக்கு நிறைய பண நஷ்டமும் உடல் ஆரோக்கிய குறைவும் வீட்டுக்குள் அமைதி இல்லாத வாக்குவாத குழப்பங்களும் நடந்துகிட்டு இருக்கு. இதுல உன் மனைவிக்கு உன்னுடைய அன்பு பாசத்தின் மீது ஒரு சிறிய ஐயப்பாடு இருக்கு. புரியுதா?
அவோட
அன்பு உள்ளத்தில் ஒரு ஐயப்பாடு. இந்த குழப்பத்துக்கு வேற எதுவும் காரணங்கள் இருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுல மாந்திரிகத்தால சில குறைபாடுகள் நடந்திருக்குன்னு மேலிருந்து உத்தரவு. இப்போ உடல் அளவுக்கு பாதிக்கப்பட்டதை பார்த்தேன். கால் வந்துட்டு வா. உன்னுடைய ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்தேன். உள்ள அளவுக்கு உடலுக்குள்ள எதுவும் பாதிப்பு இல்லை, நார்மல் தான் ரிசல்ட் இருக்கு. ஆனாலும் இந்த வலி உபாதைகளும் வேதனைகளும் இருக்க, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஸ்பிரிச்சுவல் லைன்ல எதுவும் பிரச்சனை இருக்குமான்னு ஒரு சின்ன சந்தேகம். அப்படி இருக்கிறது உண்மை. அதை நீக்கி நிறுத்தி தெளிவு பண்ணி தந்துட்டா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
அதுவும் இந்த வேலை தொழிலும்
லண்டனா? இந்தா. ஓம் நமச்சிவாயம். குடிக்கலாம். இந்த வலி இன்னையிலிருந்து நின்றும். அது சம்பந்தமான சிந்தனைகளெல்லாம் உன் நெஞ்சை விட்டு நீங்கும். இனி தீய சக்திகள் அடுக்காது, உணர்வுகள் குறைஞ்சிரும்.
ம் ஆ
தேய்ச்சி குளிச்சுக்கோ, இதை உடல்ல போட்டுக்கோ, நோய் அண்டாது. அந்த வலியிலிருந்து நீக்கி தெளிவாக்கி தரேன். இன்னொரு ப்ராஜெக்ட் தொழில் ஆரம்பிக்கணுங்கிற சிந்தனை வரும். அதை இன்னொரு மூன்று மாதம் கழித்து ஆரம்பிக்கலாம். அதுக்கு பணமும் கிடைக்கும்.
தொழில் நஷ்டமானது இப்போ.
நீக்கி தந்துருந்தேன். அடுத்து புதுமைப்படுத்துவோம். போயிட்டு வாங்க. அமெரிக்கா யாரப்பா? அப்பன் தொழிலே அவனது பிள்ளை சொப்பனத்திலே மறப்பதும் இல்லை, உண்மையோடு உழைக்கணும் தானே தன்னே. என்ன பாட்டு? மதுரை வீரன் படத்துல என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் பாடிய பாடல். கால் வந்துட்டோட அமெரிக்காவா நீ? கால் வந்துட்டுவா.
சரி சரி சரி. உன்னுடைய ஆத்மாவை நான் ஆராய்ந்து பார்த்தேன்டா. இப்போ ஒன்னே கால் ஆண்டுகள் இதற்கு முன்னால அங்க இருந்து கிரீன் கார்டு வாங்கக்கூடிய அளவுக்கு நீ தொழில் பார்த்துக்கிட்டு இருந்த. எதிர்பார்க்காம சட்டத்தின்படி தள்ளப்பட்டு இப்போ அந்த தொழில் பார்க்கறதுக்கு அங்க போக முடியாத அளவுக்கு நஷ்டமும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உனக்கு செல்வாக்கா இருக்க கொஞ்சம் வழியை வகுத்து தந்தா போதுங்களா? இப்போ நிறைய டாலர்ஸ் நஷ்டங்கள் உனக்கு, அவைகளா சரியாக்கி வண்டி வாகன சம்பந்தமான தொழிலையும் உருவாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. மனசுக்குள்ள ஒரு உறவு பத்தி ஒரு கவலை இருக்கு, இருக்குதா?
இரு
அதை என்ன செய்யலாம்? அதை வச்சுக்கிடவா வேண்டாமா?
வச்சுக்கலாம்
வச்சுக்கலாமா? என்னடா வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம்
பிரச்சனை இல்லாம வச்சுக்கலாமா?
பிரச்சனை
கண்ணை முடிக்கா வச்சுக்கலாம். இந்தா ஜெயிச்சுக்கா, ஓகே பண்ணிக்கா, சந்தோஷமா இருந்துக்கா. karuppasamy அப்படியா? அப்படியா? லண்டன் அருகாமை உள்ள நாடு எந்த நாடியாது? யூகே, யுனைடெட் கிங்டம் தான் அதுவும். ஓகே, கால் சொல்றேன். அப்படியா? கல்யாணம் முடிச்சிட்டியா? உட்கார். உன்னுடைய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். மனைவியினுடைய மனசுக்கும் உன் மனசுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? இந்த வாழ்க்கை வந்து தொடர்ந்து நடக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ள இருக்கு. இப்போதைக்கு நீ உழைத்த செல்வங்கள் எல்லாம் கொஞ்சம் உன்னை விட்டு நீங்கி கடன்களும் குடும்பத்துக்காக பகிர்ந்தளிக்கப்பட்டதை நஷ்டமாகி அடுத்து எந்த ஒரு வழியை நாடி சென்றால் நிலையான வாழ்க்கையும் தொழிலையும் பெறலாம்ங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல. உண்மையா? கால் வந்துட்டு வா. ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கானே, யார்கிட்ட கொடுத்துருக்கான் கேட்டு பார்ப்போம். ஒரு கம்பெனி சார்ந்த ஒரு இடத்தில் ஒரு மகச்சல் ரிப்போர்ட் கொடுத்துருக்கியாமலா, அது உனக்கு சரியாகி வந்துட்டா நீ பாஸ் ஆயிருவ. சரி பண்ணி தந்தா போதும்ல? கால் வந்துட்டு வா, முடிச்சிடலாம். ஆ சரி. வா. நைட்ல படுத்திருக்கும் பொழுது ஒரு தெய்வீக கனவுகள் போல சில காட்சிகள், ஏதோ ஒரு சக்தி நம்ம கூட வருது அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் உனக்கு இருக்கு. அதுதான் நான் ஒரு சத்தம் கொடுத்தேன். ஏன் நீ வந்தேன்னு கேட்டேன். இல்ல, உன்னுடைய ஆத்மா ஜீவகாந்த சக்திக்கு அது கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் இருக்கு, அதனால உன் கூட நீ போனாலும் அப்படி திரும்பி பார்த்தாலும் ஏதோ உன் பின்னால வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. இருக்கா இல்லையாடா? அந்த சக்தி நல்லதா கெட்டதா, அது வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உன் உள்ளத்துக்குள்ள. அது வேணுமா உனக்கு?
அது உனக்கு வராது, நல்ல சக்தி அல்ல, அறுபது ஆத்மா. அதை நான் நீக்கி தந்துடுறேன். இதுக்கு இடையில கழுத்துல இருந்து முதுகு வர ஒரு வலி, இடுப்பு ரெண்டும் யூரின் ட்ரபிள் வர்றது மாதிரி ஒரு ஃபீலிங் உள்ள வலி, இதெல்லாம் உனக்கு இருக்கான். அதுல மருத்துவத்தால் தீர்மானம் பார்த்தேன். மருத்துவம் பெரிதாக பார்க்கக்கூடிய அளவுக்கு உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படவில்லை. ஆனா மனசளவுல நீ சோர்ந்து இப்ப வேதனைப்பட்டு இருக்க. இதை சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். கொடுத்தானா? யார்கிட்ட? உண்மை சொல்லுவான் நம்ம சொல்ல வச்சிருவோம். யார்கிட்டயும் பணம் கொடுத்தியாம்லா? யாரு? சேலம். சேலம்
கொஞ்சம் வழி விட்டு அப்படியே
கால் வந்துட்டு வரலாம். நீங்க சேலமா?
இருக்காரு ஓரமா.
அப்படியா? உட்காருங்க. அப்படியா? என்னன்னு கேட்டு கொடு. என்ன வேணும்ப்பா?
வீட்டில் இடுப்பு வலிச்சிட்டு இருக்குது. அது சும்மா இப்போ வந்தேன் பார்க்கல. சரின்ட்டு இப்போ நான் வந்து கேட்டேன்.
கால் வந்துட்டு வரலாம். வேண்டாம்னு சொல்லிடலாமா? சரி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்கு உள்ள ஒரு சிவபெருமானுடைய ஆட்சி பெற்ற வீடு. அதனுடைய அருகில் சென்று பார்த்தேன். என் தங்கை மாரி என்பவள் இருப்பாள்.
இருக்குது சார், இருக்குது சார்.
என்னடா உன் மனைவிக்கு உடல்நிலையில அறுவை சிகிச்சை நடக்க வேண்டிய நிலைமை வருமோ அப்படிங்கிற பயம் உள்ளத்துல இருக்கு. ஆபரேஷன் இல்லைன்னு மேல இருந்து கட்டளை. குணமாக்கி நடக்க வச்சிருந்தேன். கால் வந்துட்டுவான். இந்தா பணமும் வாங்கி தாரேன், கடனை தீர்த்து தாரேன். இந்தா
எங்கள் பையன் வேலைக்கு இப்போ எழுதியிருக்கிறான்.
மொத மாத சம்பளம் கருப்பசாமிக்கு கிடைச்சாச்சு, போயிட்டு வரலாம்.
சரி சாமி.
கருப்பசாமி பெங்களூர் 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 பூர்வீகம் தமிழ்நாடுன்னு சொல்லுது. யாருக்கு பூர்வீகம் தமிழ்நாடா? கால் இல்லறம் என்பது நல்லறமாகும், அதுவே வள்ளுவன் சொன்ன சொல்லாகும். மனைவியின் பாத்தியா நேரம் எப்படி விளையாடுது.
பசிக்குதுன்னாரு, நான் வாங்கி வச்சுட்டு இருந்தேன்.
ஆண்டவரே முருகா. karuppasamy பெங்களூர். பேர் என்ன பேரு? கேசவன். அச்சுதா கேசவா மாதவா கோவிந்தா அச்சுதா நாராயணா.
மூன்று தலைமுறைக்கு பின்னால உங்க தாத்தாவுடைய அப்பனுக்கு ரெண்டு மனைவி. அதுல ஒரு மனைவி குழந்தைய வயிற்றுல இருக்கும் போதே தற்கொலை பண்ணி செத்துட்டா. அதுல பாதிக்கப்பட்ட ஒரு ஜீவன் உனக்கு இப்ப பிள்ளையா வந்து பிறந்திருக்கான். அந்த கர்மாக்களை தீர்க்கக்கூடிய காலங்கள் வருமா அப்படின்னு கேட்டேன் நேற்று இரவு. நிச்சயமாக அந்த கர்மாக்கள் தீரக்கூடிய நேரம் வந்து விட்டது. புரியுதா? மூன்றாண்டுகள் காலங்களுக்கு இந்த கர்மாக்களுடைய விதிப்பலன்கள் இருக்கும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த பயிற்சியின் மூலமாகவும் என் சக்தியின் மூலமாகவும் அவனுடைய மூளையில் செல்லுகின்ற நரம்பை ஒரு நிலையில் செல்லுவதை சரியான நிலையில் ஆக்கி நம்முடைய கவனத்துக்கு அவனை கொண்டு வந்தா போதுங்களா? கொண்டு வந்து விடு.
இன்னும் பேசல பேசணும் பேசவும் இல்லை இன்னும் வாயே திறக்கல.
ம் பேச வைப்போம். வா வாடா வாடா
அடிச்சுக்கிற அவனுக்கு அவனே தூங்குறதும் இல்லை.
வா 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 வா. நில்லு தாத்தா பாரு.
ஒன்றும் புரியாது,
கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமிக்கு
ஒன்றும் புரியாது சாமி அவனுக்கு.
எல்லாம் புரியும். பேச வைப்போம், நிறுத்தி வைப்போம். இந்தாப்பா மூணு பௌர்ணமிக்கு என்ன பார்க்கவா வெட்டி விட்டு செம்மையாக்கிடுவோம். இவனை பத்தி கவலைப்பட வேண்டாம், நல்லாயிரும்.
அவன்லேயே எங்களுக்கு இதுவாயிடுச்சு சாமி. அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை.
ஏன் அப்படிலாம் நெகட்டிவான வார்த்தை பேசுத? வா பக்கத்துல வா.
எவ்வளோ பண்ணி
எதிர்மறையான வார்த்தை பேசக்கூடாது.
எவ்வளோ
தெளிவு பண்ணிடுவோம் பிள்ளைய, நல்லா ஆக்கிடுவோம். இந்தா ஐஸ்வர்யமா உன் பிள்ளைய வாழ வைப்பேன். நிம்மதியா இரு மகளே, ஆனந்தமா இருங்க.
மனசு
இந்தா கனியை வச்சுக்கோ,
காலைல மட்டுமா ஜெஜிக்கு?
நல்லா இருக்கும். சரி, டாக்டரேட் போயிட்டாங்க. புண்ணியமடைங்க மக்களே, புண்ணியமடைங்க.
அந்த அடிக்கால வழி விட்டு
அதே பெங்களூர் எல்லை. என் உடம்புல செய்வன கோளாறு இருக்கம்மா, செய்வன கோளாறு இருக்கம்மா பொட்டச்சி.
முன்ன தள்ளி உட்காருங்கம்மா.
இன்னும் ஒரு தரம் ரெண்டு பேரும் ஒண்ணு போல காலில் விழுங்க, என்னன்னு பார்ப்போம்.
நீங்க அங்கே கதை கதை நிற்காம கொஞ்சம் வழி விட்டுருங்க, ஆட்கள் போட்டோம்.
வரலாம்.
இப்பமெல்லாம் கிடையாது, இப்போ கிடையாதுண்ணே, இப்போ போட முடியாது.
ஓட முடியாது, கொஞ்சம் போங்க.
இவன் உடம்புக்குள்ள ஒரு சக்தி இருந்து இவளை ஆட்டுது. என்னடா
ஆமாம்.
அந்த காலத்துல இந்த ஊர்ல நம்ம தமிழ்நாட்டுல ஒடுக்கடிச்சா அந்த சக்தி என்ன செய்யும்? ஆடும். புரியுதா? அது தீய சக்தியா தெய்வ சக்தியான்னு பார்த்தேன். மாந்திரிகத்தாலான ஏவல் சக்தி. புரியுதா? இந்த சக்தி சில சமயத்துல உள்ளுக்கு இருந்து பேசுறது மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ், ஏய் சாப்பிடாத நீ அப்படின்னு உள்ள சத்தம் கேட்க மாதிரி இருக்கும். உடனே சாப்பிட மாட்டாவ. தூக்கத்துல இருந்து எந்திக்க சொன்னா எந்திக்காத கொஞ்சம் படுத்துக்கோ, சரி படுத்துக்கிறதா. இப்படி பற்பல சிந்தனைகளை கொடுத்து ஒன்னு அது உள்ள இருந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா?
வீட்டில் நாலு பேருக்குமே மாற்றி மாற்றி மிதிக்குதுப்பா. இவரு பசங்க ரெண்டு பேரும் வீட்டில் பூட்டி வச்சுட்டு வந்துக்கிறோம்.
இந்த சூழ்நிலைகள் ஏன் ஏற்பட்டது? இது சைக்காலஜி ப்ராப்ளமா அல்லது ஸ்பிரிச்சுவல் லைனான ஆவிதன்மையானதா அப்படின்னு பார்த்தா தெய்வீகத்துக்கு மாறுபட்ட மாந்திரிகம் சொந்தமான குழப்பம் இது.
இது யாருன்னா பண்ணி
இந்த குழப்பத்தை நீக்கி தெளிவு பண்ண வேண்டும். தற்கொலை செய்து கொள்வோமாங்கிற நிலைமைகள்லாம் உங்க உள்ளத்துல ஓட்டிடுது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். இசிஜி எடுத்து பார்த்தேன், இதயத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வீட்டில் ஏற்கனவே ரெண்டு பேருடைய மனநிலைகள் சரியில்லாம வீட்டை விட்டு வெளியே ஓட்டுருவாங்களோங்கிற ஒரு பயத்துல தான் நீங்க இப்ப என்ன பார்க்க வந்திருக்கீங்க. அந்த கோளாறுக்கு காரணம் நீ பல இடங்களுக்கு போய் பார்த்து அனுபவப்பட்டு தோத்து பணங்களை இழந்து இதுக்கு ஒரு ரிலீஃப் எங்கதான் இருக்குன்னு தெரியலையேன்னு அவநம்பிக்கையில தான் என்ன பார்க்க வந்திருக்க நீ. உண்மையா இல்லையாடா? காரணம் என்ன நம்பிக்கை? அவநம்பிக்கை. அது இங்க செல்லாது. என்னப்பா, என்னை இன்னும் மூன்று முறை நீங்கள் சந்திக்க வேண்டும். சந்திக்கும் பொழுது இந்த தீய சக்திகளை நீக்கி உங்களை தெளிவாக வாழ வைக்க முடியும். வழிவகுத்து இருந்தா போதுங்களா?
எந்த வேலையுமே ஆக மாட்டேங்குது.
ஆக்கித்தாரேன்.
பொழைக்கிறதுக்கும் இல்லை, சாவறதுக்கும் இல்லை. ஊர்
நாளைக்கு நீங்க இருந்து என்னை பார்த்து போங்க, நிறைய விஷயத்தை தெளிவு பண்ணிக்கலாம். இந்தா வெற்றி உண்டு மகளே, காப்பாத்தேன்.
உலகமெங்கனும் பரவி நின்றதும் உயிரினங்களில் மருவி நின்றதும் அளவில்லாததும் அழிவில்லாததும் ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி உண்மையா பிரணவம் உண்மையா வந்த திங்களா. ஆதிபராசக்தி வழிபாடு யாருப்பா பண்ணுதா? சக்தி கோயிலில் பணி செய்பவன் யார்? என்ன கோவில்?
ஓம் சக்தி கோயில்.
ஹாய் கால். ஒரு திங்கள் அதிகங்கை அணிகின்ற சிவசம்பு மகிழ் வந்த சுந்தரி. இன்னொரு தரம் டம் டாட்டா டம் டாட்டா. ஆசையே என்ன சாமி திடீர்னு இப்படி போகுது? என்னடா திடீர்னு இப்படி போகுது? மனசு அலைப்பாகுது மகனே.
ம்.
மனசு என்ன செய்யுது?
அல்பாகுது.
அலைப்பாயுது. ஏன் அலைப்பாயுதுன்னு பார்த்தேன். karuppasamy, துறவியா இருக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வயசு வந்துருச்சு, உடம்பும் வந்துருச்சு.
ம்.
நான் அந்த அம்மாளுக்கு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வாரவங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு ஒரு ஞான சக்தியை நீ கொடு.
ம்.
அப்படி நீ கொடுத்தா நான் இந்த தெய்வத்துக்கு செய்த பணிக்கு ஒரு விடை கிடைச்சிரும். அந்த சக்தி எனக்கு கிடைக்குமா? யூடியூப்ல பார்த்தேன், karuppasamy சொல்லுதாரு, அந்த மாதிரி நானும் சொல்லணும். என்னப்பா நீ கட்டிக்காரன் தானே, கால் வந்துட்டு வா.
ஆமாம்.
அதான் ஆசையே அலை போலே. அந்த சக்தி கிடைக்குமான்னு கொஞ்சம் கேட்கட்டுமா?
ஆ.
கண்ண முடிக்கா? பைரவர் எங்க இருக்காரு? பைரவர்
தெரியலையே தெரியலையே.
பைரவர் அந்த வீட்டுல அந்த கோயில்ல வைக்கணுமே, ஏன் வைக்கல?
அவர் யாரும் வைக்கல.
அங்க வைக்கணும்.
ம்.
நான் போய் ஒரு மந்திரவாதிட்ட கேட்டேன், ஒரு சக்தியை எனக்கு பிடிச்சி தர முடியுமா?
ம்.
வாரவங்களுடைய மனசை அப்படி பக்குவம் பண்ணி எனக்கு தெரிஞ்சுக்கிடக்கூடிய அளவுக்கு தர முடியுமாட்டேன். அதுக்கு ஒருத்தன் சொன்னான், எச்சனின்னு ஒரு தேவதை இருக்கு, அந்த தேவதையை நான் ஒரு எந்திரத்தை பிடிச்சி தந்திரமா உனக்கு தாரேன், அதுல நீ வந்து ஜெயிச்சுக்கலாம்னு ஒரு பதில் வந்துருச்சு. ஆக அவனுக்கு பணம் கொடுத்தேன் நான், ஆனா நான் ஏமாந்து போயிட்டேன், கிடைக்கல. உண்மையா? கால் வந்துட்டு வா. என்னடா நீ உள்ள ஒண்ணு சொல்லிட்டுக்கா. இந்த சக்தி கிடைக்கும்.
ம்.
அப்படி கிடைக்கணும்னா ஐம்புலன்களையும் அடக்கி ஆட்சி செய்யக்கூடிய மனோவலிமை வேண்டும். அந்த மன வலிமை எப்பொழுது பெறுகிறதோ அப்பொழுதுதான் அந்த சக்தி கிடைக்கும். பூசனைக்கெந்தம் புனை மலர் மாகோடி யோசனைக்கு பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். யார் பாட்டு? திருமூலர் பாட்டு. வாசமிலாமணி மந்திர யோகம்தான் தேசம் காணும் திரிபுரையே. என்ன சொல்லியிருக்காரு? மனதை பகவான் சரணாகதி ஆக்கிறணும் தாய் பராசக்திட்ட. அப்படி பராசக்திக்கு சகாயம் பண்ணும் பொழுது அந்த சகாயத்திலே பஞ்சபூதங்களில் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஒலி கேட்கும். அதான் பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். மகனே, சிவரகசியம் கேட்டவனே, இதுதான்டா உண்மையான சிவரகசியம். என் உள்ளத்துக்குள்ள இருக்கிறதுக்கு விடை இது, உன் உள்ளத்துக்கு இதுதான் விடை. யோசத்து பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். அதை சிந்திக்கிற பொழுது இந்த பஞ்ச புலன்களுக்குள்ளே இருந்து ஒரு சப்தநாதம் கேட்கும். அதுக்கு அங்கிட்டு என்ன இருக்கு? வாசமிலா மணி மந்திர யோகம்தான். இந்த வாய் பேசாது. ஏன்? ஐம்புலனும் உள்ள பேசும்பொழுது வாய் பேசி என்ன செய்ய போறான்? அதான் வாசகம் இல்லாத மணிமந்திர யோகம்தான். யோக நிலைக்கு வந்துருவோம். அதை சிந்திக்கும் பொழுது தேசம் காணும் திரிபுரையில், இந்த உலகத்துல எதையும் நம்முடைய ஞான கண்ணால் என்ன செய்யலாம்? பாத்திரலாம்னா அந்த தவத்தை மேற்கொள்ளணும். முடியுமா? முடியும். முயற்சி பண்ணி பார்க்கிறியா? என்னை ஒரு நாள் இன்று இருந்து நாளை பார்த்து போங்க, வெற்றியை கொடுக்கிறேன்ப்பா. சக்தி உண்டு. நல்லா இரு. பெங்களூர் எல்லை தொழிலில் கடன்பட்டு வேதனை அடைந்தவன் யார்? உட்கார முடியுமாடா தம்பி? என்னடா தொழில் பார்க்க? கண்ண முடிக்காடா. karuppasamy மூணு இடம் பேசுறேன், ரெண்டு இடம் அட்வான்ஸுக்கு வந்துருச்சு, ஒரு பையன் ஊடால உட்கார்ந்து கெடுத்துக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையாடா? ஒருத்தன் டோக்கன் போடக்கூடிய அட்வான்ஸ் வரும்பொழுது என்ன தள்ளி விட்டுட்டு போயிட்டான். அதனால இப்ப பேசிருக்க இடம் கிடைக்குமா கிடைக்காதான்னு உன் குழப்பம். கால் வந்துட்டுவான், முடிச்சு கொடுத்துருவோம் பிள்ளைக்கு. என்னப்பா கருப்பசாமிக்கு இந்தாடா அட்வான்ஸை வாங்கு, கமிஷனை வாங்கு, அமைக்கிக்கா ஓடு. மதுரை மாநகர் சிவரகசியம் கண்டு வந்தவர்கள் உட்கார். என்னப்பா வேணும் உனக்கு? இப்ப நான் போற பாதை சரிதானா அப்படின்னு ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ள இருக்கு. மனைவியை பற்றி என்ன விசாரணை? என்னடா
உடல் ஆரோக்கியம்.
வேற
என்னுடைய ஆன்மீக பயணத்துக்கு எப்போ தயாராக இவங்க இதெல்லாம் வச்சியும் செட்டில் பண்ணணும், அவங்க எல்லாத்தையும் திருப்திப்படுத்தணும்னா தடை மேல் தடை வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பிரச்சனை முடியல, அடுத்த பிரச்சனை.
நான் போற பாதை சர்தாரான்னு கேட்டதுக்கு இவ்வளவு விளக்கமாயா அந்த உலகத்துல கண்ண முடியணும்னு பாக்குறேன் நான். யாரு அப்படியா கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு இடத்த விலைக்கு கொடுக்கணுங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்களே, யாரப்பா அது?
ஆ பேசுவேன்.
யார் அது?
மூணு மூணு இடம் சொல்லியிருக்கேன் சார். எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு சிக்கல், ஒரு பிரேக்கப் ஆகி நின்றுக்கிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை கடைசி வரைக்கும் வருது.
ஒரு அதிகாரியால ஒரு ஒரு இடம் நிக்கி ஒரு டாக்குமெண்ட்டை பார்த்தேன். அவங்க கொஞ்சம் கையெழுத்து போட்டு ஓகே பண்ணிட்டாங்கன்னா தள்ளி விட்டுறலாம். புரியுதா? வைகாசியில் ஒன்று விற்று தரேன், இந்தா பிரச்சனையை நீக்கிக்கா, வீட்டுக்கு வேண்டிய செட்டில்மெண்ட்டை கொடு, நானே தஞ்சம் என்று இரு, நலமடைவாய், தவம் பெறுவாய், வெற்றி உண்டு மகனே. வித்து கொடுத்துருவோம் பா நம்ம. அரே மதுரை மாநகர் வாடா, மனைவி வேணும்னு கேட்க வந்தது யாருடா? கால் வந்துட்டு வா. ஓஹோ அப்படியா? நந்தி எழுந்தால் முந்திருக்கும் ஈசனை காண்பாய் அப்படின்னு ஒரு தத்துவம் இருக்கு. என்ன அர்த்தம் அதுக்கு? சிவனுக்கு முன்னால என்னப்பா இருக்கும்? நந்தி இருக்கும். நந்தி எழுந்த இடம் எங்க? தில்லை சிற்றம்பலமதி சிதம்பரம். இருக்கியாங்க? அங்கதான் சிதம்பரம் ரகசியமே இருக்கு. சம்மந்தம்லாம் பேசணும்னு நினைக்காத. நந்தி எழுந்தால் முந்திருக்கும் ஈசனை காண்பாய். நந்தி என்னைக்குடா எந்திக்கும்? கல்லில் அடிச்ச சில நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாட்டி. அப்படி இல்லை, நம் கூட்டல் தீ. தீ என்பது ஆத்மா. நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா இழந்து விட்டால் உலகத்தில் இருக்கக்கூடிய சிவத்துவத்தை கண்டுவிடலாம்னா. அத மாதிரி ஆத்மீக பாதைக்கு நீ இப்ப வந்திருக்க. உனக்கு கல்யாணத்தை பத்தி நேற்று இரவு நான் கேட்டேன். சொக்கருக்கும் மீனாட்சிக்கும் ரெண்டு மாலையை வாங்கி போட்டு குங்குமத்தை வாங்கிட்டு என்கிட்ட கொண்டு வா. நான் நினைக்கிற பொண்ணை உனக்கு கல்யாணம் முடிச்சு தரேன், நீ நினைக்கிற பொண்ணை முடிச்சு வைக்க மாட்டேன். அடிச்சிருவோம், போயிட்டு வா. அசத்துட்டா ஆம்பளை. இந்தா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.